நண்பா, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முக்கியமான வீடியோ. லைஃப்ல நான் சொல்ல போற இந்த விஷயத்த கொஞ்சம் சஜஷனா சொல்றேன், எடுத்துக்கிறது எடுத்துக்காததும் உங்க இஷ்டம். இப்போ நம்ம பழைய ட்ரெஸ் போட்டிருந்தா என்ன தப்பு? ம் பாக்குற இடத்துக்குலாம் புது துணி போடணும், புதுசா இருக்கணும், அப்பப்பப்பப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பழைய ஆடைகள் போட்டிருந்தா உங்க திறமை வந்து அந்த ஆடைனால ஒண்ணும் நிரூபிக்க போறது கிடையாது. உங்கள் திறமை இருந்தா நீங்க என்ன ஆடை போட்டிருந்தா என்ன, நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளால இருக்க முடியும். ரெண்டாவது, ஏழையான நண்பர்கள். நம்மளோட ஏழ்மையான நண்பர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த நண்பர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பழகுறது மனசார அவங்க எல்லாம் இருப்பாங்க. இந்த கெத்து பணம் திமிரு இருந்தாதான் உங்க கூட வருவேன்னு சொல்லிட்டு இல்லாம, நீ இருக்க மச்சான், நானும் வந்து உனக்கு ஒரு கேரக்டருக்கு ஏத்த மாதிரி கரெக்டா இருப்பேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சா பணக்காரங்களா ஏழையான்னு பார்க்காம அவங்கள மனசார ஏத்துக்கோங்க. மூன்றாவது, வயசான பெத்தவங்க. வயசான பெத்தவங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது, மா என்னம்மா நீ இப்படி வர, தண்ணி